பெரியவா சரணம். இன்னைக்கு மே 30. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு உக்கிரமான வியாதி. நம் தேசத்தில் தண்ணீரை கூட அதிகமாக கொட்டி செலவழிக்க கூடாது என்பார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கனம் இல்லாவிட்டால் இதே மனோபாவம் மற்ற எல்லாவற்றிலும் வந்துவிடும் என்பதால் இப்படி சொன்னார்கள். சிக்கனமாக இருப்பது கருமித்தனம் அல்ல. சொந்த விஷயத்தில் ஆடம்பரம் இல்லாமல் கணக்காய் இருப்பதுதான் சிக்கனம். அதே நேரத்தில் இதுவே கருமித்தனம் இல்லாமல் தான தர்மத்திற்கும் செய்வதற்கும் உதவும். இத்துடன் பேச்சில் கணக்காய் இருப்பதையும் இந்த காலத்தில் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்தில் எந்த தொற்று வியாதி மிகவும் வீரியமாக பரவி இருக்கிறதோ அதற்கு தானே முக்கியமாக சிகிச்சை செய்ய வேண்டும். தற்காலத்தில் பேச்சுதான் மிகவும் உக்கிரமாக பரவி இருக்கிறது. நம் நீதி நூல்களில் மௌனே ச கலோஹா நாஸ்தி என்றார்கள். பேச்சு குறைந்தால் சண்டையும் குறையும். ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் வலியுறுத்தி சொல்லப்படும் விஷயம் இது. நம்மால் முழுக்க முழுக்க மௌனமாக இருக்க முடியாவிட்டாலும் பேச்சை பெருமளவு குறைத்து கொள்வதற்காவது நாம் முயற்சி செய்ய வேண்டும். பெரியவா சரணம். Thank you.